தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அன்போடு கூட இன்றைக்கு இந்த தியானத்துக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் தொடர்ந்து சிலுவை தியானங்களை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் விசேஷமாக இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்றால், Jesus blood have victory over Satan and death. சாத்த சாத்தானின் மேல அதிகாரத்தையும் மரணத்திலிருந்து நமக்கு ஆண்டவர் மரணத்தின் மேலே ஒரு வெற்றியையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் மிக மிக முக்கியம். இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் சாத்தானின் மேல் அதிகாரத்தையும் சாத்தானை வீழ்த்தி மரணத்திலிருந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு மாபெரும் ஒரு வெற்றியை இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதில் மிக முக்கியமாக பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு விக்டரி விக்டரி ஓவர் சாத்தான், சாத்தானின் மேல் நமக்கு ஜெயத்தை கர்த்தர் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, சாத்தானுடைய அவனுடைய எல்லா வல்லமைகளையும் இயேசு மேற்கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. Defeating the devil's power. சாத்தானுடைய அந்த வல்லமைகளை இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாக முறித்திருக்கிறார் என்று நம்ம வேத வசனத்துல நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. பார்க்கின்ற பொழுது பாருங்க, அந்த சாத்தானின் அவனுடைய அதிகாரங்களை ஆண்டவர் முறித்து மனிதனுக்கு அவன் மேல் ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதாவது சாத்தான் அத்தாரிட்டி ஓவர் ஹியூமனிட்டி, அவனுக்கு சாத்தான் வந்து மனிதன் மேலே வைத்திருந்த அதிகாரத்தை இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாக முறித்து ஆண்டவர் அந்த அதிகாரத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இதுதான் மிக மிக முக்கியம். இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தம் நமக்கு என்ன செய்திருக்குது? சாத்தான் சாத்தான் மனிதன் மேல் வைத்திருந்த அந்த அத்தாரிட்டியை, அதிகாரத்தை இயேசு என்ன செய்திருக்கிறார்? பிடுங்கி எடுத்திருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதைத்தான் ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் வசனம் எட்டுல பார்க்கின்ற பொழுது, டெஸ்ட்ராய்டு சாத்தான் ஒர்க்ஸ், அதாவது சாத்தானுடைய வேலைகளை எல்லாம் ஆண்டவர் நிர்மூல் நிர்மூலமாக்கி விட்டார் என்று ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, First John chapter three verse eight, destroyed Satan works. இங்கே பார்க்கின்ற பொழுது என்ன பார்த்தீங்கன்னாக்கா, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததோட நோக்கம், சிலுவையில் சிந்திய ரத்தம் என்னவென்றால், பிசாசின் கிரியைகளை, சாத்தானுடைய எல்லா வேலைகளையும் அவனுடைய வல்லமைகளையும் அழிக்கும்படியாக இயேசு பூமியிலே வெளிப்பட்டார், வந்தார். அவர் பூமிக்கு வந்து மூணு முப்பத்தி மூணு வருடம் இருந்தார். சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் பிசாசினுடைய எல்லா அவனுடைய வேலைகளை, அவனுடைய கிரியைகளை அழித்து போட்டார். தான் டெஸ்ட்ராய்ட் சாட்டன் ஒர்க்ஸ். புரியுங்களா? அது தெளிவாக வேதவசனம் நமக்கு சொல்கிறது. ஹல்லேலூயா. அப்ப வந்து defeating devil's power, destroying Satan works. இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாக நமக்கு கொடுத்து சம்பாதித்து வைத்த பெரிய காரியம் இதுதான். புரியுங்களா? அது மட்டும் இல்ல, டிஸ்ஆர்ம்டு ஈவில் பவர்ஸ். புரியுங்களா? வேதவசனத்திலே கொலோசெயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் fifteen, Colossian chapter two verse fifteen, அதை பார்க்கின்ற பொழுது, having disarmed the powers and authorities, he made he made a public spectacle of them, triumphing over them by by the cross. புரியுங்களா? என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் பார்த்தீங்கன்னா வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார் என்று Colossian chapter two verse fifteen, கொலோசியர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினைந்திலே துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் எல்லா துரைத்தனங்கள் அதிகாரங்களை எல்லாம் ஆண்டவர் வெளியரங்கமாய் மாற்றி நமக்கு ஒரு பெரிய வெற்றியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்றால், அந்த ஏன்னா டிஸ்ஆர்ம்டு ஈவில் அவனுடைய பவரை, அவனுடைய சாத்தானுடைய அந்த வல்லமையை என்ன செய்ய ஆண்டவர் கட்டி போட்டு விட்டார், செயலிழக்க செய்து விட்டார், வெளியரங்க கோலமாக்கி விட்டார், வெற்றி நம்ம கோலமாக்கி சிலுவையில நமக்கு வெற்றி கொடுத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சிலுவை தியானத்தை குறித்து நாம் இந்த நாட்களை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய அந்த ரத்தம் நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா கிரஷ் த செர்பன்ட் ஹெட், சாத்தானின் தலையை இயேசு சிலுவையிலே நசுக்கினார். சிலுவையிலே சிந்திய ரத்தத்தின் மூலமாய் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினைந்திலே பார்க்கின்ற பொழுது என்ன வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்திரியின் வித்து உன் தலையை நசுக்கும், நீ அதனுடைய குலுங்கால குதிங்காலை நசுக்குவா என்று சாத்தானை குறித்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்னார். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினைந்திலே. அதன்படியாக ஆண்டவர் என்ன செய்தார்னாக்க, சர்ப்பத்தின் தலையை crush the serpent head in Calvary, Kalvari சிலுவையிலே அவனுடைய தலையை ஆண்டவர் நசுக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினான்கு முதல் பதினைந்து வரை பார்க்கின்ற பொழுது, Hebrew chapter two verse fourteen to fifteenல நம்ம பார்க்கின்ற பொழுது என்ன நடக்கிறது என்றால், Jesus death deal a fatal blow of Satan dominion. புரியுங்களா? அந்த சாத்தான் மனுக்குலத்தின் மேல ஒரு அதிகாரத்தை வைத்திருந்தான், பயத்தை கொடுத்திருந்தான். இந்த எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினாலு பதினைந்திலே பார்க்கின்ற பொழுது, மர மரணத்திற்கு அதிகாரியான பிசாசானவனை தன்னுடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும். பாருங்க, மரணத்துக்கு அதிபதி முன்னாரு பிசாசானவன் மரணத்தை கொண்டு வந்தான். அவனை தன்னுடைய மரணத்தினாலே, சிலுவையில் சிந்த மரணத்தினாலே இயேசு அந்த மரணத்தை என்ன செய்தாரு? அழித்து போட்டார். அது அழித்து போட்டது மட்டுமல்ல, Hebrew chapter two verse பிப்டீன்ல பார்க்கின்ற பொழுது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும். பாருங்க, மனுக்குலம் ஜீவ காலமெல்லாம் எப்படி இருந்தது? அவங்க மரண பயம், மரணத்து பயம், மரணம் என்பது சாத்தான் காரியம், பயத்தில் இருந்தவங்க எல்லாம் விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா. இயேசு மரணத்தை வென்று மரண பயத்தில் இருந்த முழு மனு குலத்தையும், இயேசுக்கு முன்பாக இருந்த மனிதர் குலத்தையும் சரி, பின்பாக இனிமேல் பிறக்கப்படும் எல்லா மனு குலத்தையும் மரண பயத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கார். நமக்கு மரணம் என்பது இறுதி கட்டம் அல்ல. மரணம் என்பது நமக்கு ஒரு பெரிய, கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர் பாக்கியவான்கள் என்று பார்க்கிறோம். நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா இங்க கண் கண்ணை இங்க மூடுகிறோம், அடுத்த நிமிடத்தில் என்ன செய்றோம்? அவருடைய சமூகத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? தேவ சமூகத்தில் இருக்கிறோம், நித்திய நித்தியமா இருக்கிறோம். இயேசுவின் உள்ள பரலோகத்தில் நாம் பங்கு பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுதான் மரண பயத்தை இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாக எடுத்து போட்டார் மனுக்குலத்தினுடைய. அதனால தான் பார்க்கின்ற பொழுது நம்ம பார்த்தீங்கன்னாக்க ஆஹ், என்ன அங்க நடைபெற்றது மறுரூப மலையிலே? லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்பதிலே முப்பத்தி ஒன்றிலே பார்க்கின்ற பொழுது, Luke chapter nine verse thirty one, ஏன்னா the Mount of Transfiguration, அதாவது மறுரூப மலையிலே என்ன காரியம் நடைபெற்றது? இயேசு தன்னுடைய சீடர்களை பீட்டர், ஜேம்ஸ், ஜான் கூட்டு கொண்டு அங்கே செல்கிறார். என்னோடு கூட ஒரு மணி நேரம் ஜெபிங்கள் சொல்கின்ற பொழுது, இயேசு மறுரூபமாகின்ற பொழுது நியாயப்பிரமாணத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக மோசே அங்கே வருகிறார். அதே போல தீர்க்கதரிசிகளுடைய ரெப்ரசன்டேட்டிவாக எலைஜா அங்கே வருகிறார். இந்த இரண்டு பேரும் வந்து இயேசுவோடு கூட சம்பாஷணை பண்ணுகிறார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் என்ன பேசினார்கள் என்பது வேதத்திலே என not detail revealed, அது நமக்கு முழுவதுமாக சொல்லப்படவில்லை. ஆனால் சரித்திர வேத பண்டிதர்கள் என்ன சொல்கிறார்கள்? அங்கே மோசேயும் இந்த என்ன நியாய பிரமாணத்தினுடைய பிரமாணமாகி இப்ப என்ன வந்து ரெப்ரசன்டேட்டிவ் மோசேயும் தீர்க்கதரிசியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் எலைஜா என்ன சொல்லியிருப்பாங்க இயேசு கிறிஸ்துவ இடத்துல? இந்த என்ன எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினாலு பதினைந்துல சொல்லப்பட்டது போல, மரணத்திற்கு அதிகாரியான, அதாவது மரணத்திற்கு அதிகாரியான பிசாசானவனை தன்னுடைய மரணத்தினால் அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும். அப்ப மனுக்குலம் முழுவதும் மரண பயத்தில் இருந்தாங்க. அந்த இருந்த அவர்களை ஏன்னா இந்த எஸ் இந்த மோசேயும் எலைஜா என்ன சொல்லி இருக்கிறாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க என்று சொல்றாங்க. இயேசுவே, நம்முடைய கல்வாரி சிலுவை பாடுகள், நம்முடைய கல்வாரி சிலுவையை நீர் வந்து ஏற்றுக்கொள்ளும், அதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மனுக்குலம் இந்த மரண பயத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. மனுக்குலம் மரணத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இயேசுவே நீர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாங்களும் இந்த மோசேயும் சரி எலைஜா சரி முழு மனுக்குலமும் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். முழு மனுக்குலத்திற்கும் ரத்தத்தை அந்த முழு ஒரு மனிதன் மரித்தால் நல்லது, முழு மனு மனுக்குலத்திற்கும் மரணத்தை வென்று எல்லாருக்கும் அந்த மரண பயத்தை நீக்கி பரலோகத்தில் பிரவேசிக்கக்கூடிய காரியத்தை இயேசு ஒருவரே நீ செய்ய முடியும் என்று பேசி இருப்பார்கள் என்று என வந்து வேத பண்டிதர்கள் சொல்லுறாங்க. என்ன உரையாடல், அவருடைய கான்வர்சேஷன், ஏன்னா Jesus conversation between Elijah and Moses என்ன நடந்திருக்கும்னா, இந்த ஜீவ காலமெல்லாம் நாங்கள் மரண பயத்தில் இருக்கிறோம், நீர் மட்டும் இந்த சிலுவை மரணத்தை நீர் எடுக்கவில்லை என்றால் மனுக்குலம் இந்த ஜீவகாலம் இன்னும் மரணத்திலேயே இருந்துட்டு கொண்டிருக்கும். இந்த மரண பயத்தை நீக்க வேண்டும் என்றால் நீர் ஒருவரே சிலுவையிலே சிந்தி அந்த மரண பயத்தை என மரணத்தின் அதிபதியாகிய பிசாசானவனை உம்முடைய மரணத்தினாலே நீர் வெல்ல முடியும், அதை ஏற்றுக்கொள்ளும் என்று அவரை சொல்லியிருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம், இயேசு சிலுவையிலே சிந்திய ரத்தத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்ய, victory over Satan, destroy Satan works, அதே போல கிரஷ் த சர்பன்ட் ஹெட், புரியுங்களா? அது சிலுவையில அவனுடைய சாத்தான் தலையை நசுக்கிறது மட்டுமல்ல, நம்ம மரண பயத்திலிருந்து நம்மளை எல்லாம் ஆண்டவர் வந்து விடுவிக்கும்படியா இயேசு சிலுவையிலே அந்த ரத்தத்தை சிந்தி மர மரணத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார். இதுதான் நமக்கு இந்த சிலுவை தியானத்திலே நம்ம தியானிக்கக்கூடிய ஒரு பெரிய காரியம். இந்த காரியத்தை நம்ம இன்னும் தியானிப்போம் பாருங்க. அது மட்டுமல்ல, அநேக authority over belie authority of believers அந்த அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அதை இன்னும் டீப்பாக நம்ம வருகின்ற நாட்களிலே என்ன வந்து உங்களுக்காக நடத்த இருக்கிறேன். ஆவலோடு இருங்க. இந்த முழு செய்தியை கேட்க எங்களுடைய யூடியூப் சேனல் Elim Revival சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காரியங்களை எல்லாம் உங்களுக்கு நாங்கள் தேன வந்து தேவ ஏன்னா கர்த்தருடைய பரிசுத்த ஆவியான துணையோடு கூட நாம் இதை ஆயத்தப்படுத்தி உங்களுக்காக தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருப்பீங்க என்று விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வ.